ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல செல்வம் சேர்றதுக்கு, பணம் சேர்றதுக்கு என்ன மாதிரி மகாலட்சுமி வழிபாடு பண்ணா நமக்கு செல்வம் தங்கும் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். நாம என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் வேணும். அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும்தான் பணம் வந்து நம்ம கிட்ட தங்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வீண் விரைய செலவு வந்து நம்ம கிட்ட பணம் தங்காமல் போயிடும். அப்படி பணம் தங்கறதுக்கும் மகாலட்சுமி தேவி வந்து நம்ம இல்லத்துல குடியேறதுக்கும் உரித்தான வழிபாடு தான் இந்த மகாலட்சுமி பூஜை அப்படின்னே சொல்லலாம். பூஜை அப்படின்னா நிறைய மந்திரங்கள்லாம் சொல்லணும், எனக்கு மந்திரம் தெரியாது அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக கொடுத்திருக்கிறேன். கடன் தொல்லை நீங்கணும், செல்வம் சேரணும், அஷ்டலக்ஷ்மியோட கடாட்சம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடை உங்க இல்லத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில மேற்கொள்ளுங்க. மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்தை இப்ப நான் வச்சிருக்க மாதிரியே அலங்காரம் செய்து வைங்க. மகாலட்சுமியுடைய திருவுருவ படம் நிச்சயமா உங்க வீட்டுல எல்லாருடைய இல்லங்கள்லயும் இருக்கும். என்கிட்ட வந்து திருப்பதியில வாங்கின சந்தனத்தினால் ஆன மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படம் இருக்கு. இதுக்கு தான் நான் தொடர்ந்து பூஜை செஞ்சுக்கிட்டு வரேன். இந்த மாதிரியான திருவுருவ படம் இருந்தா இன்னும் அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். எதனாலன்னா சந்தனம் அப்படிங்கிறது செல்வத்தை தரக்கூடிய அதி உன்னதமான ஒரு வாசனை பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதனாலதான் சந்தன அபிஷேகம் நம்ம இறைவனுக்கு செய்யறோம். அப்படி திருப்பதியில வாங்கப்பட்ட ஒரு அம்பாளுடைய அருமையான திருவுருவ படம் தான் இது. இதே படம் தான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்ககிட்ட என்ன மாதிரியான மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படம் இருக்கோ அந்த படத்தை வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி சுக்கிர ஹோரையில இந்த வழிபாடை நீங்க மேற்கொள்ளுங்க வெள்ளிக்கிழமையில. அப்படி செய்யும் பொழுது சுக்கிரனுடைய பலமும் அதிகரித்து மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் கிடைத்து செல்வம் ஈட்டுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பா அது உங்களுக்கு அமையும். என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறவங்க 8 வடிவில் நமக்கு காட்சி தராங்க. என்னென்ன மாதிரியான காட்சிகள் தராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 8 வகையான லக்ஷ்மிகளை நாம வழிபடுறோம் இல்லையா? 8 வகையான லக்ஷ்மியும் நம்ம இல்லத்திற்கு வரணும், நமக்கு வந்து 8 விதமான செல்வங்களையும் தரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வழிபாடு. அதாவது ஆதி லக்ஷ்மியா எங்க இல்லத்துக்கு வாங்க, தனலக்ஷ்மியா எங்க இல்லம் தேடி வாங்க, தானியங்கள் நிறைந்த தானிய லக்ஷ்மியா எங்க இல்லம் தேடி வாங்க. சந்தான லக்ஷ்மியா குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுக்கு எங்க இல்லம் வாங்க. என் வீட்டில் வீரத்தையும் நல்ல தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய வீரலட்சுமியா எங்க இல்லத்திற்கு வாங்க. விஜயத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய, விஜயத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய விஜயலட்சுமியா எங்க இல்லம் தேடி வாங்க தாயே அப்படின்னு தான் நாம இன்னைக்கு அர்ச்சனை செய்து வேண்ட போறோம். ரொம்ப எளிமையான அர்ச்சனை முறை தான் இது. எல்லாருமே இல்லங்கள்ல பின்பற்றக்கூடிய அதி உன்னதமான எளிமையான வழிபாட்டை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வழிபாடை செய்யறதால அம்பாள் மனம் குளிர்ந்து, அதுவும் சுக்கிரஹோரையில செய்யறதால நம் இல்லம் தேடி வருவது உறுதி அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்க வண்ண மலர்களால அம்பாளை அலங்கரிச்சு தீபம் ஏத்தி வச்சுட்டீங்க. இப்ப நாம அர்ச்சனை செய்ய போறோம். எளிமையான அம்பாளுடைய திருநாமங்கள் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த திருநாமங்களை கொண்டே நீங்க அர்ச்சனை செய்யலாம். எப்படி செய்யறது அப்படிங்கறத நான் உங்களுக்கு இப்ப காமிக்கிறேன் பாருங்க. ரோஜா பூ இதழ்களால அம்பாளுக்கு நீங்க அர்ச்சனை செய்ய போறீங்க. அம்பாளுடைய ஒவ்வொரு திருநாமத்தை சொல்லி, ஓம் ஆதிலக்ஷ்மி தாயே போற்றி, ஓம் தனலக்ஷ்மி தாயே போற்றி, ஓம் தானியலக்ஷ்மி தாயே போற்றி, ஓம் சந்தானலக்ஷ்மி தாயே போற்றி, ஓம் வரலக்ஷ்மி தாயே போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மி தாயே போற்றி, ஓம் வித்யாலக்ஷ்மி தாயே போற்றி. இப்படின்னு 8 லக்ஷ்மிகளையும் உங்க இல்லத்துக்கு அழைத்து நீங்க அர்ச்சனை செய்வதால அம்பாளுடைய வாசம் உங்கள் வீட்டில் என்றென்றும் வீசும் அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான வழிபாட்டை நீங்க எல்லாரும் செய்து பயனடைங்க. இந்த அர்ச்சனை முடிந்த பிறகு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து அம்பாளை வழிபட்டீங்க அப்படின்னா இந்த 8 தேவியரும் உங்கள் இல்லம் தேடி வந்து அவர்களுடைய பரிபூரண அருள் உங்க எல்லாருக்குமே நிச்சயம் கிடைக்கும். நன்றி.